வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் சீலநாயக்கன்பட்டிக்கு அருகாமையிலும் பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 200 மீட்டரில் வீடியோவில் காமிக்கிற இந்த தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலில் இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வீட்டுக்கு வெளியில் போர்ட்டிகோ சின்னதாக கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாத காலி நிலம் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. மூணு பெரிய கார் பார்த்தீங்கன்னா நிறுத்திக்கலாங்க. ஹால் பாருங்கள், நல்ல பெரிய ஹாலாக இருக்குதுங்க. ஹாலில் பால் சீலிங் ஒர்க்கு பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாத கிச்சன் இருக்குதுங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. டைனிங் ஹால் இருக்குதுங்க. ரெண்டு பெரிய பெட்ரூம்ங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. பூஜை ரூம் இருக்குதுங்க. வீடை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி காலி நிலம் பெருசாக இருக்குதுங்க. மூணு பெரிய கார் பார்த்தீங்கன்னா நிறுத்திக்கலாங்க. லேண்டு வந்து 3000 சதுரடி லேண்டுங்க. பில்டிங் வந்து 2000 சதுரடி பில்டிங். வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டிக்கு அருகாமையிலும் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டரில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாங்க. இந்த வீட்டோட விலை 2 கோடி ரூபாங்க. வீடை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. இந்த வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு காமிப்பார். வீடு பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனலில் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.